2016லேருந்து 2025 வரைக்கும் கிட்டத்தட்ட 17 பாஸ்டர்கள் இதே போன்ற பாலியல் மற்றும் பெண்கள் மீதான தாக்குதல்னால தண்டனை பெற்றிருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு செய்தி சொல்லுது. இதெல்லாம் ஏதாவது ஊடகங்களில் நீங்கள் பார்த்துருப்பீங்களா? ஏதோ ஒரு விஷயத்துக்காக நம்பி வந்தோம், நம்ம குடும்பத்திலிருந்து பிரச்சனையிலிருந்து நம்ம வெளியில் வர்றதுக்காக இவர்கிட்ட வந்தால் இப்பொழுது இப்படி பாதிக்கப்பட்டிருக்கோமா அப்படின்னு நினைக்கிறாங்க. இவர் அந்த பாலியல் வன்புணர்வு செய்ததை வீடியோவாக எடுத்து வச்சிருக்கிறார். ஜெயிலில் இருந்து அங்கேயே அவர் மதம் மாற்றப்படுகிறார். மதம் மாறிட்டார். அவர் மதம் மாறிட்டு அதுக்கப்புறம் அந்த தண்டனையெல்லாம் அனுபவிச்சுட்டு வரப்போ 2012லேயே அவர் வந்து பாஸ்டரா ஆயிடுறார். யார் அந்த bajinder singh? Sri TV நேயர்களுக்கு வணக்கம். மெல்ல தெளிந்து சொல் நிகழ்ச்சியில் மீண்டும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. இப்போ இந்த ஃபோட்டோலாம் பாருங்கள். இந்த ஃபோட்டோக்களை பார்த்த உடனே நீங்கள் சொல்லுவீங்க, இவங்கெல்லாம் இந்து சாமியார்கள், செக்ஸு சாமியார்கள் அப்படின்னு பல கட்டுரைகள்லாம் ஊடகங்களில் எழுதியிருந்தாங்க, வீடியோக்களில் பல பேர் பேசியிருந்தாங்க. இது சம்பந்தமாக தொடர்ச்சியாக பல மாதங்கள் இது சம்பந்தமாகவே பேசியிருந்தாங்க. அதனால் எங்களுக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. இவங்களை கிண்டல் அடித்து தமிழ் சினிமாவாக இருக்கட்டும், பாலிவுட் சினிமாலாம் படம் எடுத்திருக்காங்க. ஓடிடி தளங்களில் கூட இவங்க சம்பந்தமாக பல கதைகள்லாம் வைத்து படம் எடுத்திருக்கிறாங்க, வெப்சீரிஸ்லாம் எடுத்திருக்காங்க. அதனால் நல்ல ஞாபகம் இருக்குது அப்படின்னு சொல்லுவீங்க. ஆனால் இதே போல் கிறிஸ்துவ பாதிரிகள் மீது பாலியல் குற்றச்சாட்டு வந்து அவர்கள் மீது குற்றம் நிரூபிக்கப்பட்டு தண்டனை கொடுக்கப்பட்ட செய்திகளை உங்களால் சமீபத்தில் ஏதாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஊடகங்கள் அது சம்பந்தமாக தொடர்ச்சியாக பேசியிருக்கிறதா அப்படின்னு உங்கள்கிட்ட கேட்டால், நாங்கள் அப்படியெல்லாம் ஒன்றும் பார்த்தது மாதிரி இல்லை, கேட்டது மாதிரி இல்லை அப்படின்னு தான் சொல்லுவீங்க. நேற்று ஏப்ரல் 1 ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. எங்கன்னா mohali கோர்ட்டில் கொடுத்துருக்காங்க. pastor bajinder singh அப்படிங்கிறவருக்கு ஆயுள் தண்டனை கொடுத்துருக்காங்க. 2018 பதிவு செய்யப்பட்ட ஒரு வழக்குக்கு இப்பொழுது ஆயுள் தண்டனை கொடுத்துருக்காங்க. யார் அந்த bajinder singh அப்படின்னா, அவர் 2002 வாக்கில் அவர் வந்து ஒரு கொலை குற்றத்திற்காக ஜெயிலில் இருக்கார். ஜெயிலில் இருந்து அங்கேயே அவர் மதம் மாற்றப்படுகிறார். மதம் மாறிட்டார். அவர் மதம் மாறிட்டு அதுக்கப்புறம் அந்த தண்டனையெல்லாம் அனுபவிச்சுட்டு வரப்போ 2012லேயே அவர் வந்து பாஸ்டரா ஆயிடுறார். பாஸ்டரா ஆனது மட்டும் இல்லை, மிராக்கிள் ஈலிங் பண்ணுறார். என்னென்னா, உங்களுக்கு குருடர்கள் பார்க்கிறார்கள், முடவர்கள் நடக்கிறார்கள், வாய் பேச முடியாத ஊமைகள் வந்து பேசுகிறாங்க அப்படின்லாம் பாடுறாங்க அப்படின்லாம் இங்கே மிராக்கல் பண்ணுவாங்கள்ல. அது போல் இன்னும் சொல்லப்போனால் மிக மோசமான நோய்களையெல்லாம் கூட, அதாவது உயிரே போகக்கூடிய அளவுக்கு கேன்சர் போன்ற நோய்களையே கூட தீர்க்கக்கூடிய அளவிற்கு மிராக்கிள் பண்ணக்கூடியவர் அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய அளவில் பிரபலமாகிறார்.
இவருடைய ஃபேஸ்புக் ப்ரொஃபைலை பார்த்துட்டு ஒரு லேடி வந்து பார்த்துட்டு ஒரு பெரிய மிராக்கிள் பண்ணக்கூடியவராக இருப்பார் போல இருக்கே அப்படின்னு சொல்லி, காரணம் இவங்களுடைய ஹஸ்பண்ட் அவர் வந்து ஒரு ட்ரக் அடிக்டாக இருக்கிறாரு. இது குடும்பத்தில் ஒரு வறுமை, இப்போ இவர்கிட்டேருந்து இவருக்கு இந்த ட்ரக் அடிக்ஷன் அதுலேருந்து அவர் வெளியில் கொண்டு வரணும், இந்த குடும்பத்தை ரன் பண்ணுறதுக்கு சம்பாதிக்கணும், அதுக்காக என்ன பண்ணலாம் அப்படின்லாம் பார்க்குறப்ப இந்த மிராக்கிள் பண்ணக்கூடிய இந்த பாஸ்டரை போய் நம்ம பார்க்கலாம், அவர் ப்ரே பண்ணக்கூடிய அந்த சர்ச்சுக்கு போய் நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபேஸ்புக் ப்ரொஃபைலை பார்த்துட்டு அதன் மூலமாக அவங்க mohali யில் இருக்கக்கூடிய ஜிராக்பூர் அப்படிங்கிற அவர் நடத்தக்கூடிய சர்ச்சில் போய் பார்க்குறாங்க. தன்னுடைய கஷ்டங்களை எல்லாம் சொல்கிறாங்க. ப்ரேயர் முடிந்த பிறகு செக்டார் 63 அவருடைய ரெசிடென்ஸை அங்கே அவங்கள வர சொல்லி அந்த பெண் மீது பாலியல் வன்புணர்வு செய்கிறார். இது அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாயிடுது. ஏதோ ஒரு விஷயத்துக்காக நம்பி வந்தோம், நம்ம குடும்பத்திலிருந்து பிரச்சனையிலிருந்து நம்ம வெளியில் வர்றதுக்காக இவர்கிட்ட வந்தால் இப்பொழுது இப்படி பாதிக்கப்பட்டிருக்கோமா அப்படின்னு நினைக்கிறாங்க. அதை விட என்னென்னா, இவர் அந்த பாலியல் வன்புணர்வு செய்ததை வீடியோவாக எடுத்து வச்சிருக்கிறார். இதை நான் சோசியல் மீடியாவில் அப்லோட் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டி நான் சொன்னதெல்லாம் நீங்கள் செய்யணும் அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியாக அவங்களுக்கு அழுத்தத்தை கொடுத்துட்டு வந்திருக்காரு அப்படிங்கிற பார்க்குறோம். ஒரு கட்டத்துக்கு அப்புறம் இதிலிருந்து இந்த பிரச்சனையிலே அவங்க இருக்கும் பொழுது தைரியமாக அவங்களுடைய ஹஸ்பண்ட் என்ன பண்ணுறாரு, அதாவது இந்த ட்ரக் அடிக்ட்டுன்னு சொல்கிறேன் இல்லையா, அவர் தைரியமாக போய் போலீஸில் புகாராக கொடுக்குறார். 2018 வழக்கு பதிவு செய்யப்படுகிறது. ஆனால் இவர் ஹைலி இன்ஃப்ளூயன்ஸுங்கிறதுனால பெரிய அளவு கேஸ் எடுக்க மாட்டேங்கிறாங்க. மாறாக இவர் மீது தாக்குதல் நடக்கிறது. இவர் மீது பொய் புகார் சொன்னான்னு சொல்லி போலீஸுக்கு இவர் இந்த pastor அழுத்தம் கொடுத்து இவரை வந்து 6 மாதம் சிறையில் இருக்கார். யார்? புகார் கொடுத்தவர். பிறகு அவர் வெளியில் வந்து ஜெயிலில் இருக்கும் பொழுது தான் அவருக்கு ஒரு கமிட்மெண்ட் வருது, எப்படியாவது இந்த பாஸ்டருக்கு நாம் தண்டனை வாங்கி கொடுக்க வேண்டும் அப்படின்னு ஒரு மன உறுதியோட தொடர்ச்சியாக அந்த கேஸை கிட்டத்தட்ட 8 வருடங்கள் நடத்தியிருக்கார். இது நேரம்தான் அப்படின்னு சொல்லணும். பார்த்தீங்கன்னா கடந்த பிப்ரவரி மாதம் ஒரு 22 வயசு இருக்கக்கூடிய ஒரு பெண் வந்து இதே pastor மீது பாலியல் சீண்டலில் ஈடுபட்டார் அப்படின்னு ஒரு கேஸ் கொடுக்குறாங்க. அது ஒரு பக்கமாக. அடுத்தது மார்ச் மாதம் இவர் ஒரு பெண்ணை தாக்குதல் பண்ணுறாரு, முகத்தில் அரைகிறாரு, பேப்பர்லாம் தூக்கி போடுறாரு அப்படிங்கிறது மாதிரியான ஒரு குற்றச்சாட்டு. இது சம்பந்தமாக இந்த pastor மீது நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு SIT form பண்ணுறாங்க. அதில் வந்து SP Rupinder Kaur அப்படிங்கிறவங்க இந்த கேஸை வந்து நடத்துகிறாங்க. அப்பொழுது எதர்ச்சியாக பார்த்தா சோஷியல் மீடியாவில் ஒரு வீடியோ பெரிய அளவு வைரல் ஆகுது. என்னென்னா, இந்த pastor bajinder singh வந்து ஒரு பெண்ணை அடிக்கிறது மாதிரி ஒரு வீடியோ வந்து அந்த அவங்களுடைய ஆஃபீஸ்லேயே வந்து இருக்கக்கூடிய சிசிடிவி ஃபுட்டேஜ். அது என்னென்னா பிப்ரவரி மாதம் 17ஆம் தேதி எடுக்கப்பட்ட ஃபுட்டேஜ்னு சொல்கிறாங்க. அந்த ஃபுட்டேஜில் இவர் அடிக்கிறது தெரியுது. ஆகவே இந்த குற்றச்சாட்டு இவர் மீது சொல்வதெல்லாம் எல்லாம் சரியாகத்தான் இருக்கும் அப்படின்னு அடுத்தடுத்து இவங்க கேஸெல்லாம் தோண்டும் பொழுது தான் இவருடைய உண்மையான சொரூபம் வெளியில் வருது. தொடர்ச்சியாக அந்த கேஸ் நடக்குது மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில்.
விக்ராந்த் குமார் அப்படிங்கிற ஜட்ஜு வந்து தீர்ப்பு சொல்கிறாரு. இந்த தீர்ப்பு சொல்லி சாதாரணமாக என்ன சொல்கிறாங்கன்னா, இது போன்ற பாலியல் வழக்குகள்லாம் 10லேருந்து 20 வருஷம் வரைக்கும் ஜெயில் தண்டனை கொடுப்பாங்க. ஆனால் இவருக்கு, இந்த பாஸ்டர் பஜிந்தர் சிங்குக்கு ஆயுள் தண்டனையை விதித்திருக்கிறது இந்த கோர்ட். இந்த பாதிக்கப்பட்ட பெண் மற்றும் அவருடைய கணவர் என்ன சொல்கிறாங்கன்னா, இவருக்கு வந்து ரொம்ப கொடூரமான தண்டனை கொடுக்கணும், அந்த அளவுக்கு எங்களை கொடுமைப்படுத்தியிருக்காரு, எங்களை மட்டும் இல்லை எங்களை போல பல பெண்களை இது போல் அவர் சீரழிச்சிருக்காரு. இப்போ இந்த தண்டனை கொடுத்ததின் பிறகு அடுத்து ஒவ்வொருத்தவங்களும் இவர் மீது புகார் கொடுக்க வருவாங்க அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்கிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் இவர் வந்து அந்த பெண்ணுக்கு வந்து வெளிநாட்டில் வேலை வாங்கி தருவதாக சொல்லித்தான் அந்த பெண்ணிடம் அத்துமீறி இருக்கிறார் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் பார்க்கணும். இதே போல் அவர் எத்தனை பேரை செய்திருக்கிறார், இதே போல் சோசியல் மீடியா அப்லோடு பண்ணிடுவேன் அப்படின்னு வீடியோ எடுத்து வச்சு எத்தனை பேரை மிரட்டியிருக்கார் அப்படின்னு இனிமேல் வரக்கூடிய புகார்களை வைத்து தான் இன்னும் அடுத்த கட்டமாக எப்படி இந்த வழக்கு போகும், இவர் சுப்ரீம் கோர்ட்டுக்கெல்லாம் போகணும்னு நினச்சாருன்னா அடுத்தடுத்த வழக்கு இவர் மீது எப்படி பதிவு செய்யப்படுவார்கள் இங்கே போக போக தான் தெரியும். 2016லேருந்து 2025 வரைக்கும் கிட்டத்தட்ட 17 பாஸ்டர்கள் இதே போன்ற பாலியல் மற்றும் பெண்கள் மீதான தாக்குதல்னால தண்டனை பெற்றிருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு செய்தி சொல்லுது. இதெல்லாம் ஏதாவது ஊடகங்களில் நீங்கள் பார்த்துருப்பீங்களா அப்படின்னு தெரில. இப்பொழுதும் பல இடங்களில் இந்த மிராக்கிள் ஹீலிங் அப்படின்னு பண்ணுறது பார்க்குறோம். இந்த பாஸ்டர் பஜிந்தர் சிங்கே கூட ஒரு 4 வயது தனிஷா அப்படிங்கிற ஒரு பெண், அவங்க வந்து கேன்சர் நோயினால அந்த குழந்தை பாதிக்கப்பட்டிருக்கு. அவர் வந்து என்னென்னா மேரா இயேசு மேரா இயேசு அப்படின்னு இவரை பற்றின இவர் தன்னையே இயேசுன்னு தான் சொல்லிக்கிறார். மேரா இயேசு மேரா இயேசு இயேசு பிரஃபேத் அப்படின்னு சொல்லி தான் தன்னை பற்றி இவரை பிரகடனப்படுத்தி இருக்கிறாரு. எனது பேரை நீ வந்து ஜபித்து கொண்டே இருந்தால் இந்த கேன்சர்லேருந்து அந்த குழந்தை ரிலீவ் ஆகும் அப்படின்னு சொன்னதை நம்பி மருத்துவ சிகிச்சை எதுவுமே பெறாமல் அந்த பேரண்ட்ஸும் கூட அந்த குழந்தையை வச்சிருந்து கடைசியில் அந்த குழந்தை இறந்து போகிறது. இது போல் எத்தனை பாஸ்டர்கள் இன்னும் இந்த இந்தியாவில் இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்குறோம். இது மட்டும் இல்லாமல் இந்த bajinder singh வந்து இத்தாலியிலேருந்து அவருக்கு லெபனா மினிஸ்ட்ரி அப்படிங்கிற ஒரு இதுலேருந்து தலைக்கு 2லேருந்து 5 லட்சம் வரைக்கும் பணம் பரிமாற்றம் நடந்துட்டு இருக்கிறது. எதற்காக அப்படின்னா conversion பண்ண ஒரு இந்துலேருந்து ஒரு ஆளை இல்லை ஒரு சீக்கியர்லேருந்து ஒரு ஆளை கிறிஸ்துவர்களாக மதம் மாற்றினா ஒரு தலைக்கு வந்து 2லேருந்து 5 லட்சம் வரைக்கும் பணம் இதை வந்து இத்தாலியிலேருந்து வாங்கியிருக்கிறார் அப்படிங்கிற இப்போ குற்றச்சாட்டும் நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. அதுக்கு பிறகு ராஜஸ்தானில் பரத்பூருங்கிற இடத்துல வந்து பெரிய அளவிலே conversion ராக்கெட் நடந்தது. அதில் மாஸ்டர் மைண்டாக இந்த bajinder singh இருந்தார் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டும் இப்பொழுது வந்திருக்கு. இது போல் பல பாஸ்டர்கள் இந்த குற்றச்செயலில் ஈடுபடுறாங்க. ஆனாலும் இது குறித்து ஊடகங்கள் எதுவுமே பேசுவதில்லை. இது குறித்து சினிமாக்களில் இவங்களை கிண்டல் அடித்து படங்கள் வருவதில்லை. அங்கொன்றும் இங்கொன்றுமாக வரும். இப்போ உங்களுக்கே தெரியும், மலையாளத்தில் டிரான்ஸ்னு ஒரு படம் வந்தது.
ஃபகத் ஃபாசில் நடித்தது. அந்த படம் மிகப்பெரிய அளவு வெற்றி தந்தது. இன்னும் சொல்லப்போனால் அது வந்த நேரம் பார்த்தீங்கன்னா கோவிட் டைம், அதனால் ஓடிடியில் பெரிய அளவு வெற்றி அடைஞ்சது. ஆனால் அதை கூட தமிழில் எடுக்கணும்னு டிரான்ஸ்லேட் பண்ணி எடுக்கணும்னு நினச்சா அதை வந்து எந்த திரையரங்கிலும் அந்த படத்தை வந்து வெளியிடக்கூடாத அளவிற்கு அழுத்தம் கொடுக்கப்பட்டதையும் நம்ம பார்த்துருக்கோம். ஆகவே நான் ஆரம்பத்தில் காட்டினேன், இந்து சாமியார்களை குறித்து இவங்க பல விஷயங்களை எழுதுவாங்க, பேசுவாங்க, அது சம்பந்தமாக வீடியோக்கள் போடுவாங்க, அதை கிண்டல் அடித்து சினிமாக்கள் எடுப்பாங்க. ஆனால் நான் சொன்ன இந்த 2016லேருந்து 2025 வரைக்குமே 17 பாஸ்டர்கள் மீது குற்ற வழக்கு நிரூபிக்கப்பட்ட தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கிறது. இது குறித்து ஏதாவது மீடியாக்கள் பேசியிருக்கிறதா, எழுதியிருக்கிறதா, அது உங்களுடைய பார்வைக்கு வந்திருக்கிறதா அப்படிங்கிற ஒரு கேள்வியோடு இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறேன். இது போல பல சம்பவங்கள் இருக்கிறது. நாம் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் பேசாததான் இங்கே பேசுகிறோம். இன்னும் பல விஷயங்களை தொடர்ந்து பேசுவோம். மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.